Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip அண்ட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ப்ரா பரந்த மனசை தன்னுடைய பெரிய சைஸ் மாம்பழத்தை டாப் ஆங்கிளில் தாராளமாக காட்டி அந்த இன்ஸ்டா வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ தீப்பிடிக்கக்கூடிய வகையில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. இந்த இளம் நடிகையை பற்றி தான் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றத பார்ப்போம். தமிழ் சினிமாவில் ஈர்க்கும், அதாவது வளர்ந்து வரக்கூடிய நடிகையில் ஒருத்தர் விஷ்ணுபிரியா தனது சமீபத்திய ஃபோட்டோஸால் இணையத்தை கலக்கிட்டு இருக்கிற வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்காரு. பீச்சில் எடுத்துக்கிட்ட அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாமே அவருடைய அழகை வெளிப்படுத்துகிற விதமாக, குறிப்பாக தன்னுடைய முன்னழகை வந்து பிரபலப்படுத்தணும் அப்படின்றத விதமாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம நடிகை விஷ்ணுபிரியாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஏஷியாநெட் டிவியில் ஒரு டான்ஸ் ஷோ, ரியாலிட்டி ஷோ மூலமாக பிரபலமானவர் விஷ்ணுபிரியா. அதுக்கப்புறம் தமிழ் படங்களில் நடிச்சிருக்காரு. அவங்க நடித்த படங்கள்லாம் நாங்கள், புதுமுகங்கள் தேவை, we one போன்ற படங்களில் இவர் வந்து குறிப்பிட்ட சில ரோல்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ தற்போது கண்ணுத்தீவு படத்தில் நடிச்சுள்ள விஷ்ணுபிரியா வரலட்சுமி சரத்குமார் அப்படின்னு சொல்லி சில பல முன்னணி ஹீரோஸ் கூட ஹீரோயின்ஸ் கூட எல்லாம் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது மூணாவது ஹீரோயினாக. தற்போது இதை பிரபலப்படுத்துகிற விதமாக இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் எல்லாருமே வந்து எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி நம்ம பேர் வாங்கிடணும், அதாவது முன்னணி நடிகையாக இல்லைனாலும் கூட ரெண்டாம் கட்ட நடிகைகள் ரேஞ்சில் போய் உட்காந்துடணும், அப்போ தான் வந்து லட்சங்களில் கோடிகள்லாம் சம்பளம் வாங்கி ஒரு அஞ்சு வருஷத்துலேயே நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பல இளம் நடிகைகள் பிளான் போட்டு தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வராங்க. ஸோ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணுன்றதுக்கே வந்து இதுதான் வந்து ஒரு டார்கெட். ஸோ என்ன பண்ணியாச்சும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிடலாம், அப்போ தான் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொகுசாக வாழ முடியும் அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய பல நடிகைகளுடைய தாட்டாக இருக்குது. ஸோ நல்லா நடிக்கணும் அப்படின்ற தாட் இல்லாமல் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற தாட்டுக்குள்ளே உள்ளே வரதால் தான் பல பேர் காணாமல் போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகைகள் தான் விஷ்ணுபிரியா. ஸோ அதை நம்ம குறை சொல்லவோ விமர்சிக்கவோ முடியாது. அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க எப்படி வாழணும் அப்படின்றது அவங்கவுங்களோட தேவை பொறுத்து இருக்கு இல்லையா? ஸோ இப்போது கடற்கரையில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பையும் வந்து வாங்கியிருக்கு. நீச்சல் உடையில் வானத்தை நோக்கி அந்த கேமரா, ஏன் வானத்தை நோக்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய முன்னழகை வந்து நல்ல வடிவமாக இருக்கிற வடிவம் ஃபுல்லாக அப்படியே தெரியும் அப்படின்ற விதத்தில் தான் அந்த டாப் ஆங்கிளில் வந்து அந்த கேமராவை வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ விஷ்ணுபிரியாவோட இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய அழகான நேர்த்தியான உடல், அந்த ஃபேஷனான கவர்ச்சியான உடல் அமைப்பு, வடிவம் எல்லாமே வந்து நல்லாவே தெரியுதுங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக வந்து காட்ட ஆரம்பிங்க அப்படின்றதான் விஷ்ணுபிரியாட்ட எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். இதன் மூலமாக ஏதாச்சும் அவர் சான்ஸ் கிடைக்குதா அப்படின்றத பார்ப்போம். நடிகை விஷ்ணுபிரியாவுடைய கவர்ச்சியை பார்க்கலன்னா இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஆங்கிளில் வச்சு முன்னழகை ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நடிகை விஷ்ணுபிரியாவுடைய இந்த கவர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கும் telegram பேஜுக்கும் மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ், பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிக்க விடுங்க.